என்னுடைய பெயர் டட்லிகா முத்தீஸ்வரன். நான் ஒரு தமிழாசிரியராக தனியார் பள்ளியில் பணியாற்றி வருகிறேன். என்ன கதை சொல்வேன், சொல்லிவிடுவேன், ஆனால் என் கதை சொன்னால் சுழன்று விடுவேன்ற மாதிரி எல்லா கதை, ஒரு ஆசிரியராக எத்தனை கதைகள் வேணாலும் சொல்லலாம். ஆனால் தன்னுடைய வாழ்க்கை கதை சொல்லும்போது மன நெருடல், அந்த கண்ணீர் குமிழிகள் அது கண்டிப்பாக வர செய்யும். பெரிய சொன்ன மாதிரி நானும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு குறுகிய காலத்துக்குள்ள என்னுடைய இதை சொல்லி முடிக்கலாம்னு ஆசைப்படுறேன். திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் என்னுடைய அப்பா அம்மாவுக்கு நான், என்னுடைய தங்கச்சி எனக்கு, என்னுடைய அப்பா எங்கள் அம்மா இருக்கும்போதே இன்னொரு மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இது எங்கள் அம்மாவுக்கு தெரிய வர்றதுனால அவங்க வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டுட்டாங்க. கேஸ் போடவும் ரெண்டு பேருமே வந்து பிரியறதுக்கு எங்கள் அம்மா இது பண்ணிட்டாங்க. அப்பா அம்மா ரெண்டு பேரும் பிரியறதுக்காக அம்மா எழுதி வாங்கிட்டாங்க. அடுத்து எங்கள் அப்பாவும் எனக்கு ரெண்டு பிள்ளைங்களும் வேணும்னு கேட்குறாங்க. எங்கள் அம்மாவும் கேட்கும்போது அப்போ கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி பெண் பிள்ளை வந்து அம்மா கிட்டையும் ஆண் பிள்ளை வந்து அப்பா கிட்டையும் இருக்குன்ற ஒரு கோர்ட் ஆர்டர் வருது. என்னுடைய அம்மா வெரி இன்னசென்ட். யாராவது இடிச்சிட்டு போனால் கூட ஏன்னு கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி வெரி இன்னசென்ட். அதை பயன்படுத்தி எங்கள் அப்பா ரெண்டாவது மேரேஜ் பண்ணிட்டாரு.